அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானுடைய பேரருளால ஆன்மீகம் தொடர்பான பல விஷயங்களையும் பல சந்தேகங்களுக்கு விளக்கங்களையும் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது முருகப்பெருமானுக்கு மிக மிக பிடித்தமான ஒரு விஷயத்தை பற்றி. பொதுவாக நம்ம சொல்லுவோம் சிவபெருமானை அபிஷேக பிரியர் என்று, அதே மாதிரி பெருமாளை அலங்கார பிரியர்னு சொல்லுவோம், முருகப்பெருமானை பஞ்சாமிர்த பிரியர்னு சொல்லுவோம். ஆனால் இன்னொரு விஷயத்திற்கு முருகப்பெருமான் மிக மிக பிரியப்படுவார் அப்படிங்கிறது பலருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானுக்கு ஒரு கோஷம், எப்படி ஐயப்பனுக்கு சரண கோஷம் வந்து ரொம்ப பிரியமோ அதே மாதிரி முருகப்பெருமானுக்கு அரகராங்கிற கோஷம் ரொம்ப ரொம்ப பிரியமானது. இந்த காலத்துல நிறைய பேர் வந்து அரகரான்னு சொல்வதற்கு கூச்சப்பட்டு கொண்டு முருகன் கோவில்களில் சொல்றதில்லை. ஆனால் உண்மையாவே முருகப்பெருமானுடைய திருநாமத்தை சொன்னாலே தொடர்ந்து தானாக வரக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா இந்த அரகரா கோஷம். முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம். முருகனை வந்து நீங்க அழைக்கணும், முருகன் பெருமான் நேர்ல வரணும், முருகன் உங்களுக்கு அருட்கடாட்சம் தரணும் அப்படின்னா நீங்க பெரிய மந்திரங்கள்லாம் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. படிக்காத பாமரர்களாக இருந்துட்டு நம்ம திருப்புகழ் படிக்க முடியுமா? முடியாது. வேற எல்லாம் பண்ண முடியுமா? வேற மந்திரங்கள் பண்ண முடியுமா? தாந்திரிக ரீதியில முருகனை வழிபட முடியுமா? முடியாது. ஆனா முருகான்னு ஒரு வார்த்தையில கூப்பிட்டா போதும், முருகன் ஓடோடி வருவார். அப்படிப்பட்ட முருகப்பெருமானை இன்னும் வேகமாக வர வைப்பதற்கு, நம்ம மேல ரொம்ப பிரியப்பட்டு வர வைப்பதற்கு நமக்கு இருக்கக்கூடிய ஒரு கருவிதான் இந்த மந்திரம். இந்த திருமந்திரம்னே சொல்லலாம் இந்த விஷயத்தை. அரோகரா அப்படிங்கிற வார்த்தையை வந்து ஒரு மந்திரமாகவே நம்ம சொல்லலாம். முருகப்பெருமானுடைய பேரை திருநாமத்தை சொன்னாலே தொடர்ந்து வரக்கூடியது அரோகரா அப்படிங்கிறதான். இந்த அரோகரா அப்படிங்கிறது எப்படி வந்துச்சு, அந்த அரோகராக்கு அர்த்தம் என்ன அப்படிங்கிறதையும் முருகப்பெருமானுக்கு சொல்லக்கூடிய 108 அரோகரா கோஷங்களையும் நம்ம இந்த காணொலியில பார்க்கலாம். இந்த அரோகரா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அர ஹரோ அரா அப்படிங்கிறதுடைய சுருக்கம். அதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தோம்னா, இறைவா எங்களுடைய துன்பங்களை நீக்கி நற்கதியை அருள்வாயாக அப்படின்னு கேட்கறது தான் இந்த அரோகரா அப்படிங்கிறது. இந்த அரோகரா அப்படிங்கிறது எப்படி தோன்றுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக இந்த அரோகரா அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கும் அண்ணாமலையாருக்கும் மட்டுமே சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இந்த அரோகரா அப்படிங்கிறது எப்படி தோன்றுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருஞான சம்பந்தரை பல்லக்கிலே சுமந்து கொண்டு சென்றவர்கள் ஏலேலோ ஐலசா என்று பாடுவார்களே, அதுபோல பாடிக்கொண்டு செல்ல திருஞான சம்பந்தர் பொருளற்ற இதை பாடுவதற்கு பதிலாக அரோகரா என்கின்ற நாமத்தை, அரோகரா என்கின்ற இந்த மந்திரத்தை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி தொடங்கி வைக்கிறார் இந்த அரோகரா அப்படிங்கிறத. இது முதல்ல சைவர்களால் பின்பற்றப்பட்ட ஒரு வழக்கம். பின்பு அது குறைந்து கௌமாரர்களால், அதாவது முருகப்பெருமானை வழிபடக்கூடியவர்களால இந்த கோஷம் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்ட ஒரு கோஷமாக, அனைவரும் சொல்லக்கூடிய கோஷமாக, முருகப்பெருமானுக்கு பிரியமான கோஷமாக, முருகனுக்கே உரிய ஒரு கோஷமாக மாறிவிட்டது இந்த அரோகரா அப்படிங்கிறது. இந்த காணொலியில முருகப்பெருமானுக்கு சொல்லக்கூடிய 108 அரோகரா கோஷங்களை பார்க்கலாம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, கார்த்திகை மைந்தனுக்கு அரோகரா, சஷ்டி பிரியனுக்கு அரோகரா, மயூரநாதருக்கு அரோகரா, சுப்பிரமணியருக்கு அரோகரா, வள்ளியம்மைக்கு அரோகரா, தெய்வ யானைக்கு அரோகரா, ஆறுபடை வீட்டுக்கு அரோகரா, சண்முகருக்கு அரோகரா, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் அழகனுக்கு அரோகரா, ஆவினன்குடி பாலகனுக்கு அரோகரா, சுவாமிமலை சுவாமிக்கு அரோகரா, தணிகைமலை முருகனுக்கு அரோகரா, பழமுதிர்ச்சோலை முருகனுக்கு அரோகரா, பழனியாண்டவருக்கு அரோகரா, மருதமலையாண்டவனுக்கு அரோகரா, இடும்பனுக்கு அரோகரா, வீரபாகுத்தேவருக்கு அரோகரா, வீரகேசரித்தேவருக்கு அரோகரா, வீரமகேந்திர தேவருக்கு அரோகரா, வீரமகேச தேவருக்கு அரோகரா, வீரபுரந்திர தேவருக்கு அரோகரா, வீரராக்க தேவருக்கு அரோகரா, வீரமார்த்தாண்ட தேவருக்கு அரோகரா, வீராந்தக தேவருக்கு அரோகரா, வீரதீர தேவருக்கு அரோகரா, சரவணத்தானுக்கு அரோகரா, கார்த்திகேயனுக்கு அரோகரா, சிவசுப்பிரமணியனுக்கு அரோகரா, திருமால் மருகனுக்கு அரோகரா, இழிற்குறிஞ்சி வேந்தனுக்கு அரோகரா, ஆறுமுகனுக்கு அரோகரா, ஏரகத்தரசனுக்கு அரோகரா, கௌரி நந்தனனுக்கு அரோகரா, திருச்சோலை மலையானுக்கு அரோகரா, அயில்வேலுக்கு அரோகரா, திருக்கைவேலுக்கு அரோகரா, சஷ்டிநாதனுக்கு அரோகரா, ஐவேலுக்கு அரோகரா, பாவகி கூர்வேலுக்கு அரோகரா, ஜெயவேலுக்கு அரோகரா, விஜயவேலுக்கு அரோகரா, பெருஞ்சக்தி வடிவேலுக்கு அரோகரா, எம்பிரான் திணிவேலுக்கு அரோகரா, இகலுடை கரவேலுக்கு அரோகரா, ஓம் ஐ வேலுக்கு அரோகரா, பாலசுப்பிரமணியனுக்கு அரோகரா, கந்தசாமிக்கு அரோகரா, குமரனுக்கு அரோகரா, குமரேசனுக்கு அரோகரா, முருகவேளுக்கு அரோகரா, பழனிவேலுக்கு அரோகரா, ராஜசுப்பிரமணியனுக்கு அரோகரா.
சிவகுருநாதனுக்கு அரோகரா. பாலமுருகனுக்கு அரோகரா.
சக்தி பாலனுக்கு அரோகரா. தேவசேனாபதிக்கு அரோகரா. சிவன்மலை முருகனுக்கு அரோகரா. சென்னிமலை ஆண்டவனுக்கு அரோகரா. முத்துமலை முருகனுக்கு அரோகரா. பச்சைமலை முருகனுக்கு அரோகரா. விராலிமலை முருகனுக்கு அரோகரா. எட்டுக்குடி முருகனுக்கு அரோகரா. சிக்கல் சிங்காரவேலனுக்கு அரோகரா. எண்கண் முருகனுக்கு அரோகரா. குன்றக்குடி முருகனுக்கு அரோகரா. சுவாமிநாதனுக்கு அரோகரா. தண்டபாணி தெய்வத்திற்கு அரோகரா. சேவற்கொடியோனுக்கு அரோகரா. பஞ்சாமிர்த பிரியனுக்கு அரோகரா. மயிலேறும் தம்பிரானுக்கு அரோகரா. பச்சைமால் மருகனுக்கு அரோகரா. இச்சை களைபவனுக்கு அரோகரா. சத்ருசம்ஹாரமூர்த்திக்கு அரோகரா. சிவஸ்வரூபனுக்கு அரோகரா. உலகமுழுதுடையோனுக்கு அரோகரா. பொய்கையில் பிறந்தவனுக்கு அரோகரா. கைலையில் வளர்ந்தவனுக்கு அரோகரா. தண்ணீர் மலையானுக்கு அரோகரா. இலஞ்சியில் இருப்பவனுக்கு அரோகரா. ஞானவேலுக்கு அரோகரா. குகனுக்கு அரோகரா. கந்தகுருவுக்கு அரோகரா. கதிர்காமம் முருகனுக்கு அரோகரா. பழனிச்சாமிக்கு அரோகரா. பரமகுருவுக்கு அரோகரா. கதிர்வேலனுக்கு அரோகரா. மாலவன் மருகனுக்கு அரோகரா. சிவகுருநாதனுக்கு அரோகரா. மந்திராச்சலமூர்த்திக்கு அரோகரா. மந்திரகிரி வேலாயுத சுவாமிக்கு அரோகரா. முத்துக்குமாரசாமிக்கு அரோகரா. ஊதிமலை முருகனுக்கு அரோகரா. ஓதிமலை ஆண்டவனுக்கு அரோகரா. கொங்கணகிரி ஆண்டவனுக்கு அரோகரா. வல்லக்கோட்டை முருகனுக்கு அரோகரா. வடபழனி ஆண்டவனுக்கு அரோகரா. பாலதண்டாயுதபாணிக்கு அரோகரா. கனகமலை வேலாயுதசாமிக்கு அரோகரா. திருப்போரூர் கந்தசாமிக்கு அரோகரா. சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா. பவழமலை முருகனுக்கு அரோகரா.
சிவசக்தி பாலனுக்கு
அரோகரா. வள்ளி மணாளனுக்கு அரோகரா. தெய்வானை நாதனுக்கு அரோகரா. தமிழ் நிலமாளும் அரசன் முருகனுக்கு அரோகரா. அரகர அரகர அரோகரா. ஓம் சரவணபவ. ஓம் சரவணபவ. ஓம் சரவணபவ. ஓம் சரவணபவ. ஓம் சரவணபவ. ஓம் சரவணபவ.